பஞ்சாயத்து பராமரிக்கக்கூடிய அந்த OSR land, அதாவது ஓப்பன் ஸ்பேஸ் ரிசர்வ், இந்த பொது திரவிட பகுதியை இந்த பஞ்சாயத்து கட்டாயமாக பராமரிக்கணும். ஏன்னா இது லங்ஸ் ஆஃப் லே அவுட் அப்படிங்கிறாங்க. பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இது கட்டாயமாக இருக்கணும். இந்த இடம் அது சுவாச பகுதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கு. இதை எப்படி பராமரிக்கணும், இதை எப்படி கண்டுபிடிக்கணும், இதுக்கான அந்த தான பத்திரங்கள் அந்த ப்ரொமோட்டர்ஸ்ட இருந்து, அதாவது இந்த டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் சிஎம்டிஏ அப்ரூவ்டு போடக்கூடிய ப்ரொமோட்டர்ஸ்ட இருந்து அதை வாங்கி எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வழிகாட்டுதல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஆக்கிரமிப்பு இருந்தால் அதை எப்படி அகற்றணும், அதை கண்காணிக்கக்கூடிய குழுக்கள் யாரு, அதை எப்படி சர்வே செய்யணும், அந்த இடத்தை எப்படி பாதுகாக்கணும்னு ஏற்கனவே வழிகாட்டுதல் சொல்லப்பட, அதில் ஒரு பகுதியை வந்து அந்த OSR land என்னன்னா என்ன, எப்படி இருக்கும், எப்படி என்ன என்பதை ஒரு காணொலியாக பதிவு செஞ்சோம். அடுத்து அதனுடைய தொடர்ச்சியாக இந்த OSR land வந்து பஞ்சாயத்துக்கு தானமாக கொடுக்கப்படுது. அதாவது அந்த ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக கொடுக்கப்படுது. இந்த டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் சிஎம்டி அப்ரூவ்டு அந்த மனைப்பிரிவுகளாக பிரிக்கக்கூடிய அந்த நபர்கள் இந்த இடத்தை ஒதுக்கி இந்த பார்க்கு, பொது பயன்பாட்டிற்கான இடம், கடைகள், இதெல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தானமாக அந்த பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுப்பாங்க. அதில் இந்த OSR லேண்டும் ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய அந்த தான பத்திரத்தை இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றிய அளவில் பதிவேடாக பராமரித்து அதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக, இந்த பொது திரவிட பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆவணங்களை இல்லை நம்மகிட்ட இல்லையே, ஐயோ இப்படி ஒரு இடம் இருக்கு, ஆனால் இதுக்கான ஆவணம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னா அந்த ஆவணத்தை எங்கு பெறுவது, இந்த பஞ்சாயத்து அலுவலர்கள் அதை எப்படி அந்த ஆவணத்தை வாங்குவது என்பதற்கான வழிகாட்டுதலும் சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக, விடுபட்ட ஆவணங்களை சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து பெறுவதற்கு என்ன வழிகாட்டுதல்கள், இது யார் தலைமையில குழு அமைக்கணும் அப்படிங்கிறதும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக, தானப்பத்திர விவரங்களை ஒரு பதிவேடாக எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக, இது சம்பந்தமாக இந்த பஞ்சாயத்துக்கு பட்டா மாற்றம் செய்யப்படணும். அப்படி செய்யப்படும் போது இந்த பஞ்சாயத்து அலுவலர்களும் இந்த வருவாய்த்துறையும் இதுல எந்த மாதிரி செயல்படணும், எது எதுல பட்ட மாற்றம் செய்யணும் பெயர்களை அப்படிங்கிற வழிகாட்டுதலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவதாக என்ன சொல்றாங்கன்னா, அப்போனா இந்த OSR land எங்கெல்லாம் இருக்கு என்பதை கள ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு, எவ்வளவு விழுக்காடு அவர்களுக்கு இருக்கு என்பதற்கான ஒரு 6 வழிகாட்டுதல்களை இன்று காணொலியாக நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக, ஒன்றிய அளவில் பதிவேடுகள் பராமரித்தல். அப்ப இந்த OSR லேண்டை வந்து தான செட்டில்மெண்டாக பஞ்சாயத்து கொடுப்பாங்க. இந்த அப்ரூவ்டு போடும்போது, இந்த மனைப்பிரிவுகளாக பிரிக்கும் போது அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தான செட்டில்மெண்ட்டுகளை இந்த ஒன்றிய அளவிலான இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் அவர்கள் ஒரு தனி பதிவேடாக பதிவு செய்யணும். அதற்கான இணைப்பு எப்படி அந்த பதிவேடு இருக்கணும் என்பதற்கான இணைப்பு இந்த சர்க்குலர் கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையோட இயக்குனர் பிரவீன் பி நாயர் IAS அவர்கள் இணைச்சிருக்காங்க. அப்ப அந்த பதிவேட்டில் எந்த சர்வே நம்பர்ல எவ்வளவு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு அதற்கான வரைபடத்தை பின்னாடி இணைச்சு அவர்கள் அந்த பதிவேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கட்டாயமாக ஒன்றிய அளவில் பராமரிக்கணும் என்பதுதான் இதோட வழிகாட்டுதல். இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொது திரவிட பகுதிக்கான ஆவணங்கள் இல்லை, எங்கிட்ட கிடையாது, அது சம்பந்தமான ஆவணங்கள் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆவணங்களை அந்த வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் அந்த PDO என்ன பண்ணணும்னா ஒரு குழு அமைச்சு அவரு பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் நகர் ஊரமைப்பு துறை இந்த ரெண்டு துறையில கட்டாயமாக இதற்கான ஆவணங்கள் இருக்கும். அந்த இரண்டு துறைகளை அணுகி அந்த தான செட்டில்மெண்ட்டுகளை அவங்க வாங்கணும். வாங்கி இடம் எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதை அவர்கள் கட்டாயமாக அதை கண்டுபிடிக்கணும். அந்த தான செட்டில்மெண்ட்டை வாங்கி அவர்கள் அந்த ஊராட்சி ஒன்றியத்திலும் மற்றும் பஞ்சாயத்து அலுவலகத்திலும் பராமரிக்கணும் அப்படின்னு இரண்டாவது வழிகாட்டுதல் சொல்ற. என்ன அப்படின்னா, பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் நகர்ப்புற ஊரக அமைப்பு துறை, இந்த துறையில கட்டாயமாக இருக்கும், இதெல்லாம் நீங்க கேட்டு வாங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக, விடுபட்ட ஆவணங்களை சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து எப்படி பெறணும்? ஆனால் ஒரு தான செட்டில்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கட்டாயமாக அது சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும், ஒரு கிஃப்ட் டீடாக அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கும். இந்த ஆவணத்தை சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு குழு அமைக்கணும். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட பதிவாளர் மற்றும் சார்பதிவாளர், அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய PDO, இவங்க எல்லாருமே என்ன பண்ணும், ஒரு குழுவாக அமைச்சு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த OSR land சம்பந்தமான ஆவணங்களை சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்திலிருந்து கேட்டு வாங்கி அதை ஒரு பராமரிக்கணும் அப்படின்னு மூன்றாவதாக ஒரு வழிகாட்டல் சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக, இந்த தானப்பத்திர விவரங்களுக்கு கட்டாயமாக பஞ்சாயத்து லெவல்லையும் நம்ம தானமாக தானே கொடுக்குறோம். நம்ம லே அவுட் போடுறோம்னா அந்த பூங்கா, எதிர்கால அபிவிருத்தி, பொது பயன்பாட்டு இடம், இந்த விளையாட்டு மைதானம், இது எல்லாமே இந்த OSR land எல்லாமே என்ன பண்றோம்னா தானமாக கொடுத்துருந்தோம். அப்ப அந்த தானமாக பெறப்பட்ட அனைத்து ஆவணங்களும் ஒவ்வொரு அலுவலகத்திலும் கட்டாயமாக பராமரிக்கப்படணும் நான்காவது சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக, இப்படி தானமாக கொடுக்கப்பட்ட இடமானது தனிநபர் பெயர்ல இருந்தா கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்யப்படும். அப்படி ஆக்கிரமிப்புகள் செய்யாமல் இருப்பதற்காக இந்த இடத்தை வந்து உடனடியாக அந்த பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து செயல் அலுவலர் மற்றும் பஞ்சாயத்து செயலர் ரெண்டு பேரும் இணைந்து அவங்க என்ன பண்ணா அதுக்கான பட்டா மாற்றத்திற்கான ஒரு விண்ணப்பத்தை வருவாய்த்துறையில கொடுக்கணும். அப்ப வருவாய்த்துறை அலுவலர்கள் அந்த இடத்துக்கான அடங்கல், சிட்டா, பட்டா எல்லாத்துலயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வருவாய்த்துறை கணக்குலையும் இது அரசு இடம், இது OSR land, இது பஞ்சாயத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம், இந்த தான செட்டில்மெண்ட், இந்த தான பத்திரத்தின் மூலம் இந்த இடமானது பஞ்சாயத்திற்கு தானமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கட்டாயமாக அதை மாற்றம் செய்யணும். மாற்றம் செஞ்சாதான் இந்த மாதிரி இடங்கள் வந்து தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்யவோ, தனிநபர் பட்டா மாறுதல் செய்யவோ, இல்லை தனிநபர் பத்திரப்பதிவு செய்வதற்கோ முடியாம இருக்கும். அப்படி நீங்க வந்து அதே பேர்ல வச்சிருந்தீங்கன்னா அவர்கள் அடுத்தடுத்து அதை விற்பனை செய்து மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த இடமானது அரசுக்காக கொடுக்கப்பட்ட இடம். அரசு இதை கட்டாயமாக அந்த பஞ்சாயத்து மூலம் அதை வந்து பட்டா மாற்றம் செய்யணும். இதை வருவாய்த்துறை அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பட்டா மாற்றம் சம்பந்தமான வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது சம்பந்தமாக கள ஆய்வு செய்யணும். அதாவது இந்த இடங்கள் எங்கெல்லாம் இருக்கு, இதுல ஆக்கிரமிப்புகள் இருக்கா இல்லையா என்பதை கள ஆய்வு செய்யணும். அப்ப யாரெல்லாம் போய் கள ஆய்வு செய்யலாம்? எடுத்தோடனே எல்லாரும் போய் கள ஆய்வு செஞ்சிடலாம் அப்படின்லாம் கிடையாது. அப்ப இந்த கள ஆய்வு செய்வதற்கு இந்த வழிகாட்டுதல்ல ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவுல முதலாவதாக இருக்குது யாருன்னு பாத்தீங்கன்னா டெப்டி பிடிஓ, அதாவது துணை மண்டல வட்டார வளர்ச்சி அலுவலர். இவருக்கு தான் 100% கள ஆய்வு செய்வதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த டெப்டி பிடிஓ என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஊர்லையும் போய் இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட தான செட்டில்மெண்ட் மூலம் கொடுக்கப்பட்ட இந்த OSR லேண்டுகளை கட்டாயமாக கண்காணிக்கணும். இரண்டாவதாக பிடிஓவுக்கு 50 விழுக்காடு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு, அந்த இடத்தை வந்து கண்காணிக்கக்கூடிய அதிகாரம். மூன்றாவதாக மண்டல அலுவலருக்கு 25 விழுக்காடு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. ஊரக வளர்ச்சித்துறை செயற்பொறியாளருக்கு 10 விழுக்காடு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தை கண்டுபிடிச்சு அதில் ஆக்கிரமிப்பு இருந்தால் அதற்கு சம்பந்தமாக அறிக்கை தாக்கல் செய்வதற்கு இவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. கூடுதல் ஆட்சியர் என்று சொல்லக்கூடிய திட்ட இயக்குனர் ஊரக வளர்ச்சி முகமை, அவருக்கு 5 விழுக்காடு வந்து அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லாருமே இந்த OSR லேண்டை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அலுவலராக செயல்படுறாங்க. உண்மையிலேயே வந்து நீங்க மனு எழுதுறீங்க, இந்த மாதிரி OSR land ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னா நீங்க மனு எழுதுறீங்கன்னா இந்த சுற்றறிக்கையை மேற்கோள் காட்டி இந்த சரத்தை சொல்லுங்க. இந்த இடமானது இதை கண்காணிக்கக்கூடிய, இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. இத்தனை விழுக்காடு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இந்த சுற்றறிக்கையில. ஆகையால் இந்த இடத்தை வந்து பாதுகாத்து நீங்க மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லுங்க, ஒரு மனு எழுதி கொடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்படி இருக்கக்கூடிய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த இடம் எங்க இருக்குன்னு தெரியாம இருந்தாலும் அதை அளவீடு செய்வதற்கு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அதாவது கிராம வாரியாக, பிற்கா வாரியாக, மண்டலம் வாரியாக குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து அதில் ஆக்கிரமிப்பு இருந்தால் எப்படி நடவடிக்கை எடுக்கணும், ஆக்கிரமிப்பு இல்லைன்னா அதை என்ன செய்யணும், அந்த லேண்டை ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு யாருக்கெல்லாம் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு என்று இந்த சுற்றறிக்கையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதை அடுத்த காணொலியாக நம்ம பதிவு செய்வோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.